தெவளச்செடி சீட்ஸ் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இப்போ ஸ்டாக் இல்லை, ஒரு 1 மந்த் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் எங்கிட்ட கேட்குற ஒரு கொஸ்டின் என்னென்னா, அந்த தெவளை செடியோட ஸ்மெல் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. செடியோட ஸ்மெல் வந்து மாசிப்பத்திரி மாதிரியோ, மறிக்கொழுந்து மாதிரியோ, இல்லை திருநீற்று பச்சிலை மாதிரியோ, துளசி மாதிரியோ, இந்த மாதிரிலாம் ஸ்மெல் கண்டிப்பாக கிடையாதுங்க. ஒரு விதமான ஒரு ஸ்மெல் அடிக்குது. தெவளை செடியோட ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக என்னால் சொல்ல முடியாது. மேபி சிலருக்கு பிடிச்சிருக்கலாம். பாவக்காய் கசக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம எடுத்துக்காம விடுறோமா? இல்லை இல்லை, உடம்புக்கு நல்லதுங்கும் போது நம்ம எடுத்துக்க தானே செய்கிறோம். அது மாதிரி தான் இதுவும். வெயில் அதிகமாகிடுச்சு, தக்காளி செடியெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு தக்காளியெல்லாம் பறிச்சாச்சு. காட்டுப்பன்னிகளோட தொல்லை இப்போ தாங்கவே முடியலைங்க. காம்பவுண்டுக்கு வெளியே செடியெல்லாம் நிறைய வச்சுருக்கேன். அங்கே இருக்கிற மண்ணெல்லாம் தோண்டி குத்தி ஒரு வழி பண்ணிடுது. அதனாலேயே வெளியே செடி வைக்கிறதுக்கே ரொம்ப யோசனையாக இருக்குது. சக்கரவள்ளி கிழங்கும் மரவள்ளி குச்சியும் வெளியே வச்சு விடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. ஆனால் அது சாதாரண ரெயின் லில்லி கிழங்கவே தோண்டி புரட்டி போட்டுருச்சு. நேற்று டிமார்ட் போயிருந்தோமா, அங்கே நம்ம யூடியூபர் ரிஷப் தம்பி பார்த்தோம். ரொம்ப நல்லா பேசினாங்க. அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வந்தோம்.